புறாக்கள் மனிதனுக்கு பலவித நோய்களை உண்டாக்குகின்றது. புறா எச்சத்துடன் தொடர்புடைய நோய்கள் பல பல. ஹிஸ்டோபிளாஸ்மா என்ற ஃபங்கஸ் காற்றில் மூலம் பரவுகின்றது மற்றும் சால்மோனெல்லா, ஈகோலை போன்றவை நமக்கு வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தலாம். இவைகள் கா புறாவினுடைய எச்சத்தின் மூலமாக மனிதனுக்கு பரவுகின்றது. இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நானூற்றி இருபத்தெட்டு இருபத்தொம்போதின் கீழ் புறாக்கள் பாதுகாக்கப்படுகின்றன. காட்டுப்புறாக்கள் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டின் கீழ் மேலும் பாதுகாக்கப்படுகின்றது.